வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக உங்கள் நான் ரோஹிணி சங்கர். மாம்பழப்பட்டு ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் சமூக தணிக்கை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமூக தணிக்கை குழு தலைமை வட்டார வள பயிற்றுனர் கோதை நாயகி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட தணிக்கை குழு, நிதி மேலாண்மை குழு மற்றும் பள்ளி மேலாண்மை குழு பிரமுகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள், பெற்றோர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் மாணாக்கர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என்ன மாதிரி நாம இந்த சத்துணவை மேம்படுத்தலாம், என்ன பண்ணலாம், இப்ப பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தை எப்படி நாம இன்னும் சிறப்பா செயல்படுத்தலாம்.
முடிவில் பள்ளியின் தலைமையாசிரியர் அருளரசன் அனைவருக்கும் நன்றி கூறினார். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ.
இன்னைக்கு திருவிழா சரி, ஒண்ணும் இல்லை,
தண்டபாணி, மாம்பழப்பட்டு.
இது உங்க அனைத்து பெற்றோர்களுடைய செவிக்கும் சென்றடையட்டும். சென்று முடிந்த பிறகு அவங்க ஒரு கருத்து அடுத்த ஒரு கூட்டத்தில் நாம் இதை பற்றி விவாதிப்போம். என்ன ஒன்னே ஒண்ணு.
செயல்படுத்தப்படும் மாம்பழப்பட்டு மேல்நிலைப்பள்ளி செயல்பாடுகளை சமூக தணிக்கை வழிநடத்தும் குழு ஆய்வு செய்த போது வளர் இளம் பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் அவைகளை எரியூட்டும் கருவி பழுதடைந்து பண்பாடற்ற நிலையில் உள்ளது. 2023-24 நிதியாண்டிற்கான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படும் மாம்பழப்பட்டு மேல்நிலைப்பள்ளி செயல்பாடுகளை சமூக தணிக்கை வழிநடத்தும் குழு ஆய்வு செய்த போது சத்துணவு திட்டத்தில் மேலும் திறம்பட செயல்படுத்த தேவையான சமையல் உதவியாளர் பணியிடத்தை நிரப்பக் கோரி தலைமை ஆசிரியர், அமைப்பாளர் ஆகியோரிடம் வந்து கோரிக்கை எழுப்பப்பட்டுள்ளது. 2023-24 நிதியாண்டிற்கான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படும் மாம்பழப்பட்டு மேல்நிலைப்பள்ளி செயல்பாடுகளை சமூக தணிக்கை வழிநடத்தும் குழு ஆய்வு செய்த போது சத்துணவு திட்டத்தினை மேலும் திறம்பட செயல்படுத்த தேவையான தளவாட பொருட்கள் இல்லை என கோரிக்கை எழுப்பப்பட்டுள்ளது. 2023-24 நிதியாண்டிற்கான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் செயல்படுத்த
டேங்க் கிடையாது, பாத்ரூம் வசதி சரியில்லை, இருக்கிற பாத்ரூமை சுத்தமாக வைக்கல. நாங்கள் இந்த 5 நாளாக எங்களுடைய வேலையே அதுதான். இப்ப இருக்கிற பாத்ரூமையே சுத்தமா பராமரிக்கல. அது கேட்டதுக்கு துப்புரவு பணியாளர் ஒரு நபர் தான் இருக்காங்க, அதை ஃபுல்லா பராமரிக்கப்பட முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப இருக்கிற டேங்க் இருக்கு, பாத்ரூம் இருக்கு, ஆனா தூய்மையாக இல்லை. அதே பொறுப்பா பிள்ளைங்களுக்கும் இருக்கு. போற நம்ம யூஸ் பண்ற பாத்ரூம் என்ன பண்ணணும், சுத்தமா வச்சுட்டு வரணும். நாமளும் என்ன பண்ணோம், ஒரே ஆயமா எல்லாத்தையும் சுத்தம் பண்ண முடியுமா? அந்த கருத்து இதுல நாங்க கொண்டு வந்து பதிவு பட்டிருக்கோம். அப்ப ஒவ்வொரு சாப்பிடும் பொழுது கையை கழுவிட்டு போறாங்களா, அந்த அணி போடுறாங்களா சொல்லி முடிக்கலாம். இப்ப மேடம் 17 பேரா வாசிச்சாங்க. இதுல உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா வேற என்ன இந்த சமூக தணிக்கையில சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சொல்லுங்க, உங்க கருத்து பதிவுப்படும், உங்களுக்கு ஆபீஸ்ல போய் தகவல் சொல்லப்படும்.
Guru government school.
நிதியாண்டிற்கான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படும் மாம்பழப்பட்டு மேல்நிலைப்பள்ளி செயல்பாடுகளை சமூக தணிக்கை வழிநடத்தும் குழு ஆய்வு செய்த போது பழைய சமையல் கூடம் மற்றும் இருப்பு அறை பயன்படுத்துவதற்கு உகந்ததாக இல்லை. எனவே புதிய சமையலறையும் இருப்பறையும் அமைத்து தர பரிந்துரை செய்யுமாறு தலைமை ஆசிரியர் மற்றும் இதர ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். 2023-24 நிதியாண்டிற்கான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்படும் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி செயல்பாடுகளை சமூக தணி மாம்பழப்பட்டு மேல்நிலைப்பள்ளி செயல்பாடுகளை சமூக தணிக்கை வழிநடத்தும் குழு ஆய்வு செய்த போது குடிநீர் சமையலறைக்கு தனியாக வேண்டும், குடிநீர் அந்த டேங்கு தனியாக அமைத்து தருமாறு அமைப்பாளர் கோரிக்கை விடுத்துள்ளனர். புரிஞ்சுதா உங்களுக்கு ஏதாவது? உங்க குழந்தைங்களுக்கு என்ன வேணுங்கிறத நாங்க வந்து பார்த்து நாங்கள் சொல்லியிருக்கோம், சரிங்களா? அளவீடு எடுக்கப்படுகிறது. இந்த சுமார் 32 மாணவர்களுக்கான மீதமுள்ள முட்டை மாணவர்களுக்கு இரண்டாவது முறை வழங்கப்படுகிறது. களவு உணவினை பெறாமல் முட்டை மட்டுமே பெற்று செல்கின்றனர். சராசரியாக மாணவர்களுக்கான உணவு கூடுதலாக சமைக்கப்படுவதால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளது.
Yeah.